Hi guys, welcome to Zainul Speaks. இன்றைக்கி நம்ம history யில் வந்து பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா Gandhi Museum. ஆக்சுவலாக அது Madurai யில் இருக்குது. நிறைய இடத்துல Gandhi Museum இருக்குது. இன்றைக்கி பார்க்க போகிறது Gandhi Museum Madurai யில் இருக்குது. இது ஆக்சுவலாக காந்தி மியூசியமாக இருக்கிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் டைமில் வந்து அது ஒரு பேலஸாக இருந்துச்சு. ராணி மங்கம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து தான் வந்து அந்த பில்டிங்கில் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. லேட்டராக வந்து 1959-இல் தான் வந்து காந்தியோடைய அதனுடைய கிளாத்ஸாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ண பொருட்கள், ஃப்ரீடம்க்கு முன்னாடி யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே அதில் வைக்கிறதுக்காக வேண்டி அதை கன்வெர்ட் பண்ணி காந்தி மியூசியமாக அதை மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ போனாலும் நீங்கள் பார்க்கலாம். அது எப்படி இருக்குன்னா, காந்தியோடைய ரத்த படிஞ்ச ட்ரெஸ் இருக்கும் அங்கே. ஒரிஜினலாகவே ரத்த படிஞ்ச ட்ரெஸ் அங்கே இருக்குது, ஸ்டெயின் ஆனது. ஸோ அது அந்த இடத்துல இருக்குது. அவங்க பயன்படுத்தின ஆடைகள் எல்லாமே அங்கே இருக்குது. ரேர் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து காந்திக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருக்குது. ஸோ history லவ்வருக்கு மஸ்ட் விசிட், கண்டிப்பாக போய் பார்க்கலாம். இப்போவுமே வந்து இந்தியாவில் வந்து டாப் 5ல இது இருக்குது, மெயினாக இருக்குது இந்த மியூசியம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வரைக்கும் யார் பார்க்கலனாலும் போய் பார்த்துருங்க. நானும் அது பார்க்கணும் ரொம்ப நாளாக ஏங்கிட்டு இருக்கிறேன். ஸோ சீக்கிரமாக நானும் போய் பார்க்கணும், விசிட் ஆகணும். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கரெக்டாக பெல் ஐக்கான் அமைக்கிறீங்க.